அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவனை பார்த்தீங்களா, இவனும் வர வர இப்படி வந்து படுக்க ஆரம்பிச்சிட்டான். உள்ளார வந்து இவன் இங்கே படுக்க, அவங்க படுக்க, ஒரே குதூகூலமாக தான் இருக்குது. இவங்க இவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. கோழிங்கெல்லாம் எல்லாம் வந்துருச்சுன்னா அடைச்சி விட்டுலாம் கையோட. மணி ஆச்சு, மூணு மணி ஆச்சுல்ல. வாத்து மக்காஞ்சி மட்டும்தான் நின்றுட்டு இருக்கானுங்க. கதவை வந்துட்டோம்னா அவனுங்க எப்படியும் உள்ளார போயிடுவானுங்க. அப்பா இங்கின்ட்டு போங்கடா போங்கடா உள்ளே போங்கடா. தாய் இவனும் இங்கே தான் நிற்கிறானுங்க. எப்படி திறந்தா உள்ளார வந்துடுவானுங்கன்னு நினைக்கிறேன். அவன் கிண்ணி கோழி இன்னைக்கு வெளியே வந்துச்சா? ஓ, கிண்ணி கோழி உள்ளார தான் இருக்கா? ஆ போ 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 போ. இங்கே கதவு திறந்தது இவ தான் முன்னாடி முன்னாடி ஒடியாடுறது. ஊருக்கு முந்திட்டு பார்த்துக்க. இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு ஒரு மாதம் பல்ல கடிச்சிட்டு எல்லாம் உள்ளே இருந்துக்குங்க. ஆ கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகிட்டிங்கன்னா நான் எல்லாத்தையும் வெளியே விட்டுறேன். எனக்கு தெரிஞ்சு நான் வளர்த்து கோழி வளர்த்துனதுலேயே இந்த தடவை தான் வந்து இப்படி வந்து ரொம்ப பாதுகாத்து பாதுகாத்து குஞ்சுகளை வெளிவிடாமல் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இல்லாட்டி ஃப்ரீயாக விட்டுருவேன். என்னன்னா இந்த தடவை இந்த பூனையோட ராவடி ரொம்ப ராவடியாக இருக்குது. கதவு திறந்து கூட வைக்க முடியலைங்க. அதுதான் பெரிய சிரமமாக இருக்குது. ஸோ அது எத்தனை நாள் ஆச்சுன்ட்டே தெரில எனக்கு. நான் நோட் பண்ணாமலும் விட்டேன் அசால்ட்டாக கவனிக்காமல். அவ பாருங்க, அவ ஜம்முன்னு இருக்கா அழகா. இது வந்து நான் எனக்கு அந்த ப்ரா கருப்பு கோழி இருந்துச்சு பார்த்தீங்களா, அதோட சிக்கு மாதிரி வரும்னு நினைக்கிறேன். நல்லா ஆக்டிவாக இருக்குது. அதுவும் அழகாக நல்லா ஆக்டிவாக இருக்குது. அதுவும் தெரில. பாருங்க பாருங்க என்ன தமா துண்டு இருந்துக்கிட்டு என்னென்ன வேலையெல்லாம் பார்க்குது பாருங்க. ஏய் வாங்கடா டேய், வாடா வாடா வாடா. நீ ரெண்டு பேரும் உள்ளார வந்துட்டீங்கன்னா நான் போவேன். வாங்க. இங்கே பாருங்க, லைட்டாக மழை பெஞ்சதுக்கு நம்ம போட்ட கம்பு இந்த நெல் இதெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக முளைச்சிருது. இங்கே விட இங்கே பாருங்க எவ்வளோ பெருசுக்கு முளைச்சிருச்சு அழகா. பார்ப்போம், அப்படியே விட்டு பார்ப்போம். இன்னொரு மழை பெஞ்சுன்னா ஃபுல்லாக வருதான்னு பார்ப்போம். வந்து நெல் எடுத்து நம்ம நெல் அடிக்கலாமா? ஆ அந்த மாதிரி வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக ஏறா ஏறு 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 நீ ஏறு. ஏன் ஏற தெரியாதாடா உனக்கு?
ஸோ குரங்குங்கெல்லாம் இப்போ நிறையா வருது. வெயில் காலமாச்சு. நானும் ஒரு ரெண்டு தொட்டி வாங்கணும்னு பார்க்குறேன், ஒரு டைம் கிடைக்க மாட்டேங்குது. டைம் கிடச்சுன்னா போய் வாங்கிட்டு வந்துடுவேன். ரெண்டு தொட்டி வாங்கி வச்சு விட்டுறலாம். வச்சு விட்டோம்னா ஏ அது என்னது? ஐயா ஏய் என்னது அது? ஐயா ஏதோ கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு, எடுத்துட்டு வந்து அடிச்சிருச்சுங்க. இது நான் கவனிக்கவே இல்லையே. ஐயோ யாரு இவளா? இது கிடையாது, அதோட குஞ்சு இருக்கு. எந்த முட்டை எதுவும் ஒன்றும் புரியலையே, ஒன்றும் விளங்க மாட்டேங்குது. ஸோ சரி, இது போட்டு புதைச்சி விட்றலாம். அதை மூடி வச்சுட்டேன் நான் எதுக்கும் ஒரு சேஃப்டிக்கு. எதோடது என்ன ஏதுன்னு தெரியல. யதார்த்தமாக தான் நான் பார்த்தேன். ஐயா சரி, இதை அப்படியே எடுத்து இங்கே போட்டு புதைச்சி வச்சிடலாம். ஒருவேளை இவ எதுவும் குஞ்சு பறிச்சாளா? ஆமாம், இது எப்படி காலை அவுத்துச்சு? இது காலை அவுத்துருக்காதே, இவ எப்படி காலை அவுத்துட்டா? இவ காலை அவுத்துருக்கா பாருங்க. நம்ம நல்லா துல்லியமாக கவனிக்கணும். ஆனால் இவ எப்படி அவுத்துக்கிட்டு போனான்ட்டும் தெரியல. ஆ இந்த சிக்ஸ் எல்லாமே மற்ற குஞ்சுங்க எல்லாமே ஃபுல்லாக இருக்கே, அது எங்கேருந்து எப்படி வந்துச்சுன்ட்டு எனக்கு என்னமோ என்னோட கணிப்பு என்னவா இருக்குன்னா மேபி அதாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, பாவம் பச்சை மண் இப்படி ஆகிப்போச்சு. சரி பார்த்துக்கலாம். பரவாயில்ல, முட்டை இது உடச்சி எடுத்துருச்சா என்னன்ட்டு தெரியல, எதுலேருந்து வந்துச்சு என்னன்ட்டு ஒன்றும் புரியல. ஓகே அட்டா புதைச்சுட்டு போயிடலாம். அதான் இந்த எருவுலேயே புதைச்சி விட்டேன். அப்படிங்க வந்தோம்னா இவனுங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சாச்சுங்க. ஒரு வழியாக பிடிச்சி நீட்டாக கட்டி போட்டேன். பார்த்தீங்களா?
ஸோ இவங்களுக்கு தான் நீட்டாக வேக்சின் பண்ணணும். காலையில் சாப்பாடு வச்சேன், நல்லா கப்பு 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 சாப்பிட்டானுங்க. சாப்பிட்டுட்டு உக்காந்துருக்காங்க. சரி இங்கேயே ஸ்டே பண்ணுங்க பிரதர்ஸ், ரெண்டு பேரும் இங்கேயே ஸ்டே பண்ணுங்கன்னு விட்டேன். சரி இருந்துட்டு போட்டோம். கட்டி போட்டு வச்சிருக்கு. கொஞ்சம் பெருசாக விட்டா அவங்கள ஃப்ரீயாக விட்டுடலாம். அவனுங்க ரெண்டு பேரும் தான் அப்படியே வார வாரம் ரொம்ப லேசி ஆகிட்டாங்க. ஆனால் இந்த புதருக்குள்ளாரியே இவ்வளோ சைஸுக்குள்ள வந்துருக்கு பாருங்க, வெளியே எங்கேயும் வராமே.